வீட்டு பணிப்பு எனக்கு மெசேஜ்
பயமாக இருக்குது.
ஆண்டவனே இருக்கேன் நல்லபடியாக. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபுல்லும் ரொம்ப வேலை அதிகம். அது இல்லாமல் எனக்கு உடம்பும் வர சரியில்லை. இன்றைக்கி ஃபுல்லும் வீடியோவே எடுக்கலை. சரி, இருந்தாலும் வீடியோ அப்லோட் பண்ணணும் இல்லையா, அதுக்காக சின்னதாக ஒரு சிம்பிளாக ஒரு சமையல் வீடியோ ஒன்று போடலாம். சமையல் வீடியோ கூட நான் வந்து சாப்பாடு இவங்க வேணாம் சொல்லிட்டேன். வீட்டு பணிப்பு எனக்கு மெசேஜ் பண்ணி, ஏன்னா நான் சாப்பிட்டதே மதியம் சாப்பாடே மணி ஒரு ஆறரை மணிக்கு தான் சாப்பிட்டேன். அதால் நைட்டு சாப்பாடு வேணாம் அப்படின்னுட்டேன். அதுக்கு பதிலாக சிம்பிளாக போய் கடையில் எதனா கம்மி ரேட்டில் எதனா இருந்துச்சுன்னா வாங்கிட்டு வந்து அதை செஞ்சு ஒரு சமையல் வீடியோவாக மேக் பண்ணி நான் அப்லோட் பண்ணுறேன். இதுதான் போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். ஏதோ Chinese noodles. இது சாப்பிட்டு கொரோனா நம்மளுக்கு வராமல் இருந்தால் நல்லது. ஏன்னா கொரோனா எதனா வருமானு தெரியல. இது வந்து இந்த ஒரு காசுக்கு நானூற்றி ஐம்பது பிலிப்ஸ், அதாவது லூஸ் தினார் நூற்றி எழுபது நூறுரூபாய்க்கு மேலே சம்திங் வரும். இது ஒன்று சாப்பிட்டு பார்ப்போம். ஏதோ வீடியோ போடணும்னு சொல்லிட்டு இது போய் வாங்கின்னு வரேன். இது எப்படி இருக்கும், இதுக்கு முன்னாடி சாப்பிட்டதே இல்லை. பார்ப்போம், பிரித்து இது உள்ளே என்னென்ன இருக்குதுன்னு சொல்கிறேன்.
இதில் என்ன போட்டிருக்குன்னா, ஃபஸ்ட்டு இந்த நூடுல்ஸு கொதிக்கிற தண்ணியில் ஒரு நாலு நிமிஷம் போடணும் போட்டிருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாவது அந்த சாஸ் போடணுமா, மூணாவது பரிமாறணும் அப்படின்னு போட்டிருக்கு. இது கலரு பார்த்தாலே கொஞ்சம் பயமாக இருக்குது. இங்கே பாருங்க, இதுதான் இந்த சாஸு. இப்போ இது ஏதோ உள்ளே ஒன்று இருக்குது. இது ஏதோ ஒரு மசாலா. இந்த நூடுல்ஸ் பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் இது ஃபுல்லாக அதிகமாகிடுச்சு.
நூடுல்ஸு வெந்துடுச்சு. அந்த டைமில் இந்த சாஸ் ஊற்றும்.
இது பார்த்தாலே பயமாக இருக்குது. ஏதோ ரத்தத்தில் செஞ்ச மாரி இருக்குது.
நான் கும்புற முருகன் மேலே பாரத்தை போட்டு சாப்பிடுவோம். அது அது பார்த்தாலே பயமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி குடிச்சிக்கிறேன். முருகா, இந்த பாலகனை காப்பாற்று.
ஒரே கசப்பு. இதை நீ என்ன பண்ண போறேன்னு அது தெரியல, ஃபுல்லாக எப்படி சாப்பிட்றதுன்னு அது தெரியல. முருகா ஆண்டவனே, நல்லபடியாக உள்ளே இறக்கிடு சாமி.
வா. அடிங்கோயா. வா.
டேய் சீனாக்காரனுங்களா, உங்களுக்கு கோயில் தாண்டா கட்டணும், இப்படி தான் இந்த உணவெல்லாம் சாப்பிட்றாங்களோ. அந்த ஒரு ரெண்டு வாய் சாப்பிட்டதுக்கே எனக்கு உயிர் போய் உயிர் வந்துடுச்சு. என்ன பண்ணுறது, சத்தியமாக என்னால் முடியல. நான் ஒரு ரெண்டு வாய் தான் சாப்பிட்டேன். மூணாவது வாய் உள்ளே போகும்போதெல்லாம் ஒன்றுமே முடியல, சாப்பிட முடியல. கசப்பு எப்படி தான் இதை சாப்பிட்றாங்கன்னே தெரியல. இதுக்கு அந்த சூப்பர் மார்க்கெட்டில் இது வந்து அதிகம் சேல்ஸ் ஆகினே இருக்குது. தப்பு என் மேலே. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நாளைக்கு வீடியோ வந்தால் இருக்கேன் நல்லபடியாக, வரலன்னா எல்லா ப்ரோக்ராமும் சீனாக்காரனுக்கே. Thank you.